Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம், உறவுகளும் சார்புகளும் மற்றும் எண்களும் தொடர் வரிசைகளும் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் மதிப்பெண் 50 மதிப்பெண் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 பிரிவு இருக்கும். அதில் நீங்கள் கரெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். கேள்வியை வந்து ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். 10 கொஷின் முடிஞ்சு இன்னும் 40 கொஷின் தான் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் அவுட் பண்ணி பாருங்கள். கணிதத்தில் எப்போவுமே ஃபார்முலாஸ் முக்கியம். ஃபார்முலாஸ்லாம் மக்கப் பண்ணாதீங்க, புரிஞ்சு படிங்க. நீங்கள் இதை படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. And then high mark score பண்ணலாம் எக்ஸாமில். படைப்பு கேள்விகள் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் 1 மார்க், 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். 37வது கொஸ்டின் போயிட்டுருக்கு. 40 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 10 கேள்வி தான். இந்த வீடியோஸ் உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
47வது கொஸ்டின். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.